அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாம் அதிபதி அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பேச போறோம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், தனம், வாக்கு இந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவம். ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டாம் அதிபதி ஆட்சியா இருக்கலாம், உச்சமா இருக்கலாம், மூல திரிகோணத்தில் இருக்கலாம். ரெண்டாம் அதிபதி தன் வீட்டை தானே பார்க்கலாம். இதெல்லாம் வலு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் அதிபதி வர்க்கோத்தமாகிறது நல்ல அமைப்பு. ஏன் ரெண்டாம் அதிபதி வலுவா இருக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு முக்கியம் ஃபர்ஸ்ட் சம்பாத்தியம், வருமானம். அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த ரெண்டாம் அதிபதி தான். அப்ப இந்த ரெண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல பாதிப்பு இல்லாமல் இருந்தா வருமானங்கிறது தடையில்லாமல் வந்துகிட்டு இருக்கும். இது ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னா இந்த காலத்துல எதுவுமே பண்ண முடியாது. அப்ப ரெண்டாம் அதிபதி வலுவாக இருப்பது அப்படிங்கிறது ஜாதகருடைய பொருளாதார வாழ்க்கைக்கு கேரண்டி. இந்த ரெண்டாம் அதிபதி கூட என்ன கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும், என்ன கிரகம் பார்க்குதுன்னு பார்க்கணும். இப்போ ரெண்டாம் அதிபதி கூட சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகர் வருமானம் வரக்கூடிய வழி நேர் வழியில் இருக்கும். நியாயமாக உழைச்சு ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு போனாலும் நீதி நேர்மையாக அந்த சம்பளத்தை எதிர்பார்த்து தொழில் பண்ணாலும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக குறைந்த அளவு லாபம் வச்சு விற்கிற மாதிரி தான் தொழில் பண்ணுவார். நீதி நேர்மை நியாயம் கட்டுப்படுவார். அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி கூட ஒரு பாவ கிரகங்கள் சேர்ந்துருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பணம் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை பணம், நீதி நேர்மை நியாயம்லாம் அப்பாற்பட்டு. இப்போ இந்த ரெண்டாம் அதிபதி கூட ஒரு சுப கிரகம் சேர்ந்திருக்கு, ஒரு பாவ கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னா பாதி நேரம் நீதி நேர்மை கட்டுப்படுவார், பாதி நேரம் நீதி நேர்மைக்கு தவிர்த்து வேலை செய்வார். அப்போ இரண்டுடைய டைமென்ஷனும் ஜாதகரிடம் வேலை செய்யும். சரி, ரெண்டாம் அதிபதி சுபகிரகம் சேர்ந்திருக்கு, பாவகிரகம் சேர்ந்திருந்தா ஜாதகர் கொஞ்ச நாள் நீதி நேர்மையாக இருப்பார், கொஞ்ச நாள் நீதிக்கு புறம்பா வேலை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ரெண்டாம் அதிபதியோட ஒரு நீச கிரகம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வருமானம் வரக்கூடிய வழி அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி திருப்திகரமாக இருக்காது. அதே சமயத்தில் ஒரு உச்ச கிரகம் சேர்ந்திருந்தால் வருமானம் வரக்கூடிய வழி மிகப்பெரியதாக இருக்கும். ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் சேர்ந்திருந்தாலும் வருமானம் வரக்கூடிய வழி சிறப்பாக இருக்கும். அப்போ வருமானத்துக்கே நம்ம இத்தனையும் பார்த்துட்டு இருக்கோம். வருமானத்தை தவிர குடும்பம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த குடும்பம் எப்படி அமையும் அப்படின்னா இதே கான்செப்ட் தான். ரெண்டாம் அதிபதியோட சுபகிரகம் சேர்ந்திருந்தால் வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்லா இருக்கும், காலகாலத்தில் கல்யாணம் நடக்கும். ரெண்டாம் அதிபதியோட பாவகிரகம் சேர்ந்திருந்தால் திருமணம்ங்கிறது தாமதமாக போகும், வரக்கூடிய வாழ்க்கை துணை இவருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
2ஆம் அதிபதி கூட ஒரு நீச கிரகம் சேர்ந்திருந்தால் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அவ்வளவு திருப்திகரமாக இருக்காது. 2ஆம் அதிபதி கூட ஒரு உச்ச கிரகம் சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மூலம் ஆனந்தம், ஆச்சரியம், அட்டகாசம், மகிழ்ச்சி இதெல்லாம் திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் 2ஆம் அதிபதிங்கிறது வாக்கை குறிக்கும். அப்ப 2ஆம் அதிபதி கரெக்டா இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு சொல்ற சொல்லுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். அது ரொம்ப முக்கியம். 2ஆம் இடத்துல உச்ச கிரகம் இருந்தா ஜாதகர் டாமினேட்டா பேசுவார். 2ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்தா நீதி நேர்மையா பேசுவார். 2ஆம் கிரகம் பாவகிரகம் இருந்தா அடாவடித்தனமா தான் கொஞ்சம் ஆர்கியூமெண்டோட பேசுவார். 2ஆம் இடத்துல கூட நீச கிரகம் இருந்தா பேச்செல்லாம் அவ்வளவு தரமாக வார்த்தைகள் இருக்காது. வரக்கூடிய வார்த்தைகள் தாறுமாறாக தான் போகும். இப்ப 2ஆம் இடத்த சுபகிரகம் பார்த்தா ஒரு மாதிரி, 2ஆம் இடத்த பாவகிரகம் பார்த்தா ஒரு மாதிரி, 2ஆம் இடத்த நீச கிரகம் பார்த்தா ஒரு மாதிரி. 2ஆம் இடத்தை பார்க்காத காட்டிலும் 2ஆம் அதிபதி கூட இவங்க சேர்ந்திருந்தா அதோடைய தாக்கம் வந்து ஜாதகரோட லைஃப்ல பிரதிபலிக்கும். 2ஆம் அதிபதி கூட இவங்க சேராம 2ஆம் இடத்தை மட்டும் பார்த்தா குடும்பத்துக்குள்ள அப்படி இப்படி இருந்தாலும் ஜாதகர் தெளிவாக தான் இருப்பார். இதெல்லாம் ரொம்ப மைனூட்டா பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதிங்கிறவர் குடும்பம், தனம், வாக்கு காரகராக இருக்காரு. 2ஆம் அதிபதி நல்லா இருந்தா தான் ஜாதகருடைய பொருளாதார வாழ்க்கையும் நல்லா இருக்கும், ஜாதகருடைய திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும், ஜாதகருக்கு பேசுற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும், கௌரவம் இருக்கும். 2ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டா, 2ஆம் அதிபதி கெட்டு போய் நீசமாயோ அஸ்தங்கமாயோ வக்ரமாயோ திரிசூனியத்திலோ பாதகத்திலோ போய் மாட்டிக்கிட்டா ஜாதகருக்கு குடும்பம், தனம், வாக்கு இந்த விஷயங்கள் சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. அனைத்திலுமே போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட். இது ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற டாப்பிக்கை நாம மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நாம இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே இரண்டாம் அதிபதி கெடாமல் வலுவாக இருப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறது ஒரு சைடு. அதுக்கப்புறம் இந்த 2ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் இருக்காருயா, அவரும் நல்லா இருக்கணும். 2ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவரும் நல்லா இருக்கணும். இத்தனை விஷயங்களும் சரியா இருந்துட்டா ஜாதகருடைய வாழ்க்கை சரியான முறையில் இருக்கும். வீடு கொடுத்தவர் ஒரு மாதிரி இருந்து சாரம் கொடுத்தவர் ஒரு மாதிரி இருந்தா, 2ஆம் அதிபதி ஒரு மாதிரி இருந்தா, இது எல்லாம் கலந்துதான் ஜாதகருடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். ஆக எடுத்தமா கௌத்தமான ஒரு விஷயத்தை நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. இத்தனை விஷயங்களையும் அனலைஸ் பண்ணித்தான் ஒரு ஜாதகருக்கு இது நடக்கும், இது நடக்காது, இது கிடைக்கும், இது கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். இவையாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.